உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வர இருக்கின்ற 2026ஆம் ஆண்டு, அதாவது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எனது அன்பு சகோதரர்களாகிய சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி நேயர்கள் 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை அடைய இருக்கிறார்கள் என்பது பற்றி ஒரு சிறு குறிப்பு. ஏனென்றால் 3 நேரங்களில் 4 கிரகங்கள் பயிற்சியாகின்றன 2026ஆம் ஆண்டு மட்டும். இதில் சனீஸ்வர பகவான் 2026 மார்ச் 6ஆம் தேதி பயிற்சியாகிறார். குரு பகவான் 2026 ஜூன் 26ஆம் தேதி பயிற்சியாவார். ராகு கேது பகவான் 13/11/2026 அன்று பயிற்சியாவார்கள். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு சனீஸ்வர பகவான் குரு வீட்டிற்கு சஞ்சாரம் செய்வார் 10ஆம் இடமாக. 10ஆம் இடம் என்பது பதவி ஸ்தானமாகும். 10ஆம் இடம் என்பது பதவி ஸ்தானம், நம்முடைய வேலை ஸ்தானம். அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண கூலி வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன முதலாளிகளாக இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகுவது என்பது சுமாரான ஒரு இடமே. 10ஆம் இடத்திற்கு பேர் கர்மஸ்தானம் என்று பொருள். ஆகவே சனி பெயர்ச்சி என்பது குரு வீட்டுக்கு வருவதனால் பெரிய தீமைகள் எதுவும் நிகழாது. தீமைகள் என்பது குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சந்தோஷமான விஷயம், குரு பெயர்ச்சி தனநாதன், அதாவது பணத்தின் நாயகன், செல்வத்தின் நாயகனாகிய குரு பகவான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகி 3 மாதங்களில் குரு பெயர்ச்சி ஆவார். தனக்காரகன் 2ஆம் இடத்திற்கு வருவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். 2ஆம் இடம் என்பது குரு பகவானுக்கு கடக வீடு, அது உச்ச வீடாக சான்றோர்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
குரு வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் குருவும் சில மாதங்கள் சஞ்சாரம் செய்வார்கள். அது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக இருக்கும். அது தனிப்பட்ட பஞ்சாங்கத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரவரும் தனி ஜோதிடரை சந்தித்து அணுகி கொண்டால் அந்த குருச்சந்திர யோகம் எந்தெந்த மாதத்தில் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை ஆவது என்பது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக ஜோதிட உலகத்தில் சொல்லப்படுகிறது. அந்த ஒரு குருச்சந்திர யோகம் 12 மாதங்களும் நிகழும். அது மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல நேரம் என்று பொருள். அப்போ குரு பெயர்ச்சி என்பது மிதுனராசி நேயர்களுக்கு நலமே, மிகவும் நலம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்த்துருவார். நாம் ஏற்கனவே சொன்னது போல 10ஆம் இடத்திற்கு சனி பகவான் வருவது நல்லதில்லை என்றாலும் குருவால் பார்க்க பெறும் சனி பகவான் ஆவார். குரு பகவான் சனி பகவானை பார்த்து விடுவார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான பலனாகும். ஆகவே கோச்சாரத்தில் சனி பெயர்ச்சி கெட்ட இடத்திற்கு வருகிறார் என்ற ஒரு பயம் கொள்ள தேவையில்லை. ஓராண்டு காலம் சனி பகவான் குருவின் பார்வையிலேயே குரு வீட்டில் இருப்பார். ஆண்டின் இறுதி காலத்தில், அதாவது 2026 நவம்பர் 13ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆவார். நான் முன்கூட்டி கூறியது போல குரு பகவான் கூட கேது சேருவார். 8ஆம் இடமாக ராகு பகவான் வருவார். குருவும் கேதும் சேருவதே ஒரு மிகப்பெரிய யோகம் என்பது ஜோதிட நூல் சொல்லப்பட்டது, ஜோதிட நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சில ஜாதகங்களில் நாம் ஒரு பெரிய ஆராய்ச்சி எடுத்து ஒரு சில நபர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. அப்போ ராகு கேது பெயர்ச்சி என்பது கேது குருவோட சேரும் காலம் சிறந்த காலமாக இருக்கும். நவம்பர் முதல் அடுத்த ஜூன் மாதம், அதாவது 2027 ஜூன் மாதம் வரை குருவோடவே கேது இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாகும். ஆகவே மிதுன ராசி நேயர்கள் எதிர்பாராத செல்வ சேர்க்கைக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு நான் ஏற்கனவே கூறுவது போல, ஒவ்வொரு முறையும் சொல்வது போல, ஜனன காலத்தில் அவரவர் வாங்கி வந்த வரத்தின் அடிப்படையில் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை மிதுன ராசி அடைவார்கள் 2026ஆம் ஆண்டு.
இது என்னுடைய அனுபவம். ஆகவே மிதுனராசி நேயர்கள் 2026ஆம் ஆண்டு எல்லா நலன்களையும் பெற்று வாழ அன்னை பராசக்தியிடம் வேண்டிக் கொள்கின்றேன். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.